பாஜக கர்நாடகா தவிர எந்த இடத்துல அது ஆட்சி செய்தாலும் அதன் பேரில் எந்த லஞ்ச குற்றச்சாட்டும் இல்லை. கர்நாடகாவில் மாத்திரம்தான் குற்றச்சாட்டு இருக்கே தவிர இருபத்தி ஏழு ஆண்டுகளாக குஜராத் ஆட்சி செய்கிறது குற்றச்சாட்டு இல்லை. இந்த இடம் மத்திய பிரதேசில் பாஜக எப்படி ஜெயிச்சது என்பதை பல வல்லுநர்கள் எழுதினார்கள். அதற்கு காரணம் பதினெட்டு ஆண்டுகளாக அவங்க ஆட்சி பண்ணுறாங்க, யாரும் அவர்களை பார்த்து நீ ஒரு தப்பு பண்ணேன்னு சொன்னது கிடையாது அப்படின்னு. நீங்கள் பாஜகவில் யாரையாவது பிடிச்சி இது எதிர்கட்சியில் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆள் நீ வாயா உன்னை அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்ல முடியும்? எதிர்கட்சியில் ஃப்ராடு இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதனால தான் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. யூபியை எடுத்துங்க, பாஜக சர்க்கார் எப்படி நடக்கிறதுங்கிறது தெரிஞ்சிடும். யூபியில் தடி எடுத்தவன் தண்டல்காரன் இருந்தது. அங்கே ஆட்டிக்குன்னு ஒருத்தர் இருந்தார். அதனால் பேப்பரில் படிச்சிங்களா இல்லையான்னு தெரியல, துக்ளக்கில் எழுதியிருக்கோம் அதை பற்றி. பத்தாயிரம் கோடி ரூபா அவர் ஒரு சாம்ராஜ்யமே நடத்தினார். ஐம்பத்தி நாலு கம்பெனி. இந்திரா காந்தியினுடைய குடும்பத்தினுடைய சொத்தை அவர் பிடுங்கினார். காங்கிரஸ் ஒன்றுமே செய்ய முடியல. அந்த ஆர்டிக்கை கவுண்டர் என்கவுண்டரில் ஃபினிஷ் பண்ணான். யார் காரணம்னாக்க ஒரு முஸ்லீம் பெண் அந்த ஆர்டிக்கை எதிர்த்து போராடினான். அதற்காக அவர் அந்த ஆர்டிக் எலிமினேட் ஆன உடனேயே யூபி ஆடி விட்டது. பத்தாயிரம் கோடி ரூபா பணத்தை பிடிச்சாங்க அவர்கிட்ட. இது வரைக்கும் யூபியில் என்ன ஒரு உறுதியான ஒரு கட்சி ஆட்சி செய்யும் பொழுது என்னென்ன மாதிரி அதுக்கு விளைவுகள் இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். நல்ல விளைவுகள். ஆறு ஆண்டுகளில் பத்தாயிரத்துக்கும் மேலான என்கவுண்டர்கள், எண்பத்தி ஒம்பது மாபியாக்கள் மடிந்தனர், ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினைந்து பேர் காயமுற்றனர், பதினாலாயிரம் கிரிமினல்களை கைது செய்தது யோகி அரசு. இவங்கெல்லாம் அவங்க உலாத்தின்னு இருந்தான், இந்த ஜாதி அந்த ஜாதி இந்த மதம், அவனை தொட முடியாது, அவனை தொட்டா இந்த கான்ஸ்டியூன்சியில் ஜெயிக்க முடியாது. அதில் ரெண்டு போலீஸ்காரர்கள் இருந்தார்கள், எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் காயமுற்றார்கள். அரசாங்கம் விலை கொடுத்து தான் இதை செய்தாங்க. ஆறு மாதங்களில் மூவாயிரம் கோடி சொத்துக்களை புல்டோசர் வைத்து இடித்தார்கள். ஏன்னா அதெல்லாம் கட்டினதெல்லாம் புறம்போக்கு நிலத்தில். ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை கைப்பற்றியது யூபி போலீஸ். ஆட்டிக் என் நிலத்தை அபகரித்து என் குடும்பத்தை அழித்து விட்டார் என்று வாக்குமூலம் கொடுத்து முப்பத்தைந்து ஆண்டுகளாக அவரை எதிர்த்து போராடி வந்தார் ஒரு முஸ்லீம் பெண்மணி. அவர் பெயர் சூரஜ் கலி. அவருடைய சகோதரர் பலி படுகொலை செய்யப்பட்டார், மகன் சுடப்பட்டார். உனக்கும் அதுதான் நடக்கும்னு சொன்னாங்க. யோகி கிட்ட போனா இதுதான் என் நிலைமை, ஆர்டிக் ஃபினிஷ்ட். இதுதான் இதுதான் உறுதியான ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய செயல். லஞ்சங்கிறது அந்த ஊரில், அதாவது லஞ்சம் தாண்டவமாடிய ஒரு உத்தரப்பிரதேசத்தில் எனக்கு லஞ்சம் இல்லை என்று கூறுகிறார்கள்.
இதெல்லாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அலாகாபாத் நகரே நாற்பது ஆண்டுகள் அந்த ஆட்டிக்கை கண்டு நடுங்கியது. போலீஸ்காரங்களை அவரை கேட்டுன்னு தான் கமிஷனர் போட முடியும். இதெல்லாம் பேப்பரில் வந்த விஷயங்கள். இப்போ நம்ம நாட்டில் என்ன, எப்படியாவது ராகுலை ஒரு பிரதம மந்திரி வேட்பாளராக கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு ஒரு பெரிய ஒரு நாடு பூரா ஒரு நடைப்பயணம் நடந்தது. அதற்கப்புறம் கர்நாடகாவில் ஜெயித்த உடனே அவரால் தான் ஜெயித்தாங்க அப்படின்னு சொல்லி இப்போ இந்த மூணு தேர்தலில் படுதோல்வி அடைந்த உடனே அவரை எப்படி மறுபடியும் முன்னுக்கு கொண்டு வர்றதுங்கிறதுக்காக பெரிய முயற்சி நடக்கிறது தெரியும் நமக்கு. அதனால் இப்போ பஸ் யாத்திரை இதெல்லாம் பண்ணுறாங்க. இந்தி கூட்டணி அவரை ஏற்றுக்க தயாரில்லை. அதனால் மம்தா என்ன பண்ணாங்க, நீங்கள் அவங்க கட்சியிலேயே கர்கேயை போடு அப்படின்னு. கர்கே ஐயோ நான் இல்லை, ராகுல் இருக்கும்போது நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அவர் விலக, இப்போ கர்கே இப்போது நிதிஷ்குமாரை போடுன்னா அவர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கர்கே இப்படி எப்படி வருது பாருங்க. இந்த மீட்டிங்கில் யார் யார் அந்த சேர வேண்டுமோ அவங்க யாருமே சேரலை. இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைகிறது. அந்த கூட்டணியினுடைய நோக்கமே எப்படியாவது மோடியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். அது நடக்க போகிறதில்லை. ஆனால் எதுக்காக சொல்கிறேன்னா, விஷத்தை பரப்புகிறார்கள், தவறான கருத்துக்களை நம் நாட்டில் பரப்புகிறார்கள். இந்த கருத்து கருத்து வெளிநாட்டுக்கு போகிறது. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வெளிநாட்டில் மோடி எதிரிகள் இந்த உலகம் பூரா அந்த பாரத நாடு எழுச்சி பெற்று வரக்கூடாதுங்கிறதுக்காக ஏராளமான சக்திகள் வேலை செய்கின்றன. அவருக்கு ராகுல் காந்தி என்னென்ன மாதிரி ஒத்தாசை பண்ணுறார் பாருங்க. இவர் வெளிநாட்டுக்கு எப்போ போகிறாருன்னே தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் ஐந்து ஆண்டுகளில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு முறை அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கார். அவர் இப்போ கூட அவர் வெளிநாட்டுக்கு போவது அவர் கட்சிக்கே தெரியாது, அவர் வீட்டுக்கு தெரியாது. இப்போ யாரோ சொன்னாங்க, இந்த யாத்திரை பீரியடில் அப்பா நல்ல வேளை நம்ம நாட்டில் இருப்பார் அவர். அவர் வெளிநாட்டில் என்ன பேசுகிறார் பாருங்க. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இந்திய ஜனநாயகம் நெருக்கடியில் இருக்கிறது, தாக்கப்படுகிறது, நாடாளுமன்றம், பத்திரிகை சுதந்திரம், நீதித்துறைகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன, எங்கள் அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்புகள் தகர்க்கப்படுகின்றன, இந்தியாவில் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், இல்லை என்றால் உலகத்தில் ஜனநாயகமே இருக்காது. இந்த மாதிரி வெளிநாட்டில் நம் நாட்டினுடைய ஜனநாயகத்தை பற்றியும் நம் நாடாளுமன்றத்தை பற்றியும் நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் நடக்கலைங்கிறதையும் இந்த மாதிரி நம் நாட்டிலேருந்து ஒரு யாரோ ஒரு விஷயம் தெரியாத ஒரு ஆள் பண்ணால் இந்த கா நாட்டினுடைய ஒரு முக்கியமான கட்சியினுடைய தலைவர் இதை போய் பேசுகிறார், அந்த கட்சி அதை எதிர்த்து சொல்ல முடியல, எல்லாரும் திணறுகிறார்கள் இப்படி பேசாதேன்னு மூத்த தலைவர்கள் வாய் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு நம் நாட்டினுடைய ஜனநாயகம் ஒரு வக்கரமான ஒரு திசையில் போய்கொண்டிருக்கிறது என்பதை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும்.
இந்த ராகுல் காந்திங்கிறவரை எப்படியாவது நம்ம நாட்டில் அரசியலில் மோடிக்கு எதிராக கொண்டு வந்து விட வேண்டும், அவரை எதிர்க்கட்சி தலைவராக்க வேண்டும் என்ற முயற்சியில் காங்கிரஸ் தன்னையும் அழித்து கொண்டிருக்கிறது, எதிர்க்கட்சிகளையும் அழித்து கொண்டிருக்கிறது. அப்புறம் மோடி பேரில் எல்லா அபாண்டம், ரஃபேல், அதானி, டெலிஃபோன் ஒத்து கேட்பு, எல்லா பேப்பர்லாம் மோடி தான் இதுக்கு பொறுப்புன்னு சொன்னாங்க. மூன்றுலேயும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. யாரோ ஒரு சிபிஐயை வச்சு என்கொயர் பண்ணி அவர் சரி அப்படின்னு சொல்லு. மூன்றுலையும் அதுவும் அந்த இது இருக்குது பெகசஸில், பெகசஸ் சம்பந்தமான வழக்கில் யார் யார் உங்கள் ஃபோன்லாம் ஒட்டு கேட்குறான்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்களோ அந்த ஃபோன்லாம் கோர்ட்டில் கொண்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. என் ஃபோனை ஒட்டு கேட்டிருக்காங்கன்னு சொன்ன ராகுல் அவருடைய ஃபோனை கொடுக்கல. இருபத்தொம்போது பேர் அவங்க ஃபோனை கொண்டு கொடுக்குறாங்க. அதை பூரா எக்ஸாமின் பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட் கூறுகிறது யாருடைய ஃபோனும் ஃபோனும் ஒட்டு கேட்கப்படவில்லை. ஆறு மாதம் நம்ம நாட்டில் இதுதான் பேச்சு. மோடி ஒட்டு கேட்டுட்டார், மோடி ஒட்டு கேட்டுட்டார், மோடி ஒட்டு கேட்டுட்டார். ரஃபேல் பற்றி நாலு மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனுக்கு முன்னால் மோடி வருவாரா அந்த அளவுக்கு ரஃபேலில் மோடி லஞ்சம் வாங்கி விட்டார். அடுத்தது அதானி, அதானி மோடியும் சேர்த்து மொடானி அப்படின்னு கூட ஒரு கேவலமான அரசியல் பண்ணினார் ராகுல் காந்தி. உச்சநீதிமன்றம் இதில் உப்புச்சப்பு இல்லாத விஷயம் என்று கூறினார்கள். இதெல்லாம் நம்ம கண்ணெதிர நடந்த விஷயங்கள். தமிழக அரசியலுக்கு வருவோம். தமிழக அரசியல் எனக்கு ரொம்ப தெரியாது ஒரு காலத்தில். சோதான் எனக்கு தமிழக அரசியலுக்கு எனக்கு அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் தான் இது இவ்வளோ ஆபத்தான அரசியலா அப்படிங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. அப்புறம் கூட இந்த முரசொலியை படிக்க ஆரம்பித்து விட்டு தான் ரமேஷ் தான் சொன்னார், சார் நீங்கள் முரசொலியை படிக்கணும் சார் அப்படின்னு. அதுவரை நான் முரசொலியை படிக்கணும்னு யோசனை பண்ணதே கிடையாது. முரசொலியை படித்த அப்புறம்தான் தமிழ்நாட்டு அரசியலில் எவ்வளோ ஒரு வக்கரமான சிந்தனைகள் வர முடியுங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஆனால் அந்த வக்கர சிந்தனைகள் இருக்கின்றன. அதை எப்படி டாக்கிள் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு துகுல இது ஹிந்துவை படித்தா மாத்திரம் போகாது, ஹிந்துவிலையும் வக்கரம் இருக்கிறது. ஆனால் இந்த அளவுக்கு நான் இப்போ கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மூணு மாத்திரம் எடுத்துக்கலாம். ஏன்னா இது எப்போ பார்த்தாலும் சொல்கிறேன், அண்ணா கூறியிருக்கிறார், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. திமுகவின் அரசியல் அது வந்து இந்த மூன்று சித்தாந்தத்துக்கு இந்த மூன்று சொற்களில் அடங்கி இருக்கிறது. இதில் முதல்ல கடமையை எடுத்துப்போம். கடமை மிகு கட்சி, இந்த கட்சிக்காக உயிரை கொடுக்கறது. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு எழுபத்தொன்னுலாம் தேர்தலில் காங்கிரஸில் இருந்திருக்கேன். நான் அப்போ உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், ஒரே ஒரு கட்சி நான் இருந்தது காங்கிரஸ் கட்சி தான். காமராஜ் இருந்தபோது இருந்தேன். அப்போது இந்த டிஎம்கேனால ஒரு பயம், கல்லெடுத்து அடிப்பாங்களோ, மீட்டிங்கில் பாம்பை விட்டுருவாங்க, மீட்டிங்கில் மாடெல்லாம் விடுவாங்க, உங்களுக்கு தெரியாது. அதாவது காங்கிரஸுங்கிறதுக்கு இது சசி தரூர் மாதிரின்னு வச்சுங்களேன், இவர் மாதிரி ஒருத்தர் மீட்டிங் பேசும்போது மாட்டை விட்டா என்ன பண்ணுவாங்க?
இந்த மாதிரி அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எழுபதுகளில் தமிழ்நாட்டில் தாண்டவம் ஆடியது. அந்த பீரியடில் நான் காங்கிரஸில் இருந்திருக்கேன். எழுபத்தி ஒன்று எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நாங்கள் அடிபடாதவங்களே கிடையாது, ரத்த காயம் இல்லாதவங்களே கிடையாது மயிலாப்பூரில். ஏன்னா மயிலாப்பூரில் வந்து அவங்களுக்கு ஒரு பேர் தனி மயிலாப்பூர் பேரில் ஒரு கவனம் உண்டு. அதனால் அந்த மாதிரி வந்து அரசியல் சூழ்நிலையில் ஆனால் ஒன்று பார்த்தேன் அவங்கள்ட்ட, வயத்தில் ஈரத்துணியை போட்டுக்கிட்டு வேலை பண்ணுவாங்க திமுக தொண்டர்கள். அந்த மாதிரி தொண்டர்கள் காங்கிரஸில் இல்லை. அந்த வித்தியாசத்தை நம்மால் பார்க்க முடிஞ்சது. அப்போது அந்த கட்சியில் அவ்வளோ தீவிரமாக கட்சி பற்று, கொள்கை பற்று, தலைவர்கள் பேரில் மரியாதை இருக்க அந்த கட்சியில் இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்குது? அது எப்படி அந்த கடமை மிகு கட்சியில் கொள்கைக்கும் கட்சிக்குமான கடமை குடும்பத்துக்காக மாறிய சரித்திரத்தை நாம் புரிந்திக்கல இல்லையா? அந்த கடமை என்பதற்கு இன்றைக்கு திமுகவில் என்ன அர்த்தம் என்று தெரியாது. சித்தாந்த அரசியலை கொஞ்சம் கொஞ்சமாக வாரிசு அரசியலாக மாற்றினார் கருணாநிதி. அவர் ரொம்ப அழகாக நைஸாக பண்ணுவார் எதை பண்ணாலும். நான் தான் நினச்சிருந்தேன் இவருக்கு ஹிந்தி தெரிஞ்சிருந்தாக்கா நாடு என்ன ஆயிருக்குமோ அப்படின்னு கூட நான். அந்த மாதிரி ஒரு அறிவு கூர்மை, அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை தனக்கு எதிரான விஷயத்தை கூட தனக்கு எப்படி சாதகமாக மாற்றுவது என்பது அவர் அழக்கூட அழுவார் சில சமயம். அந்த மாதிரி ஒரு நான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் நினைக்கிறேன் ஒரு மீட்டிங், ஒரு ஏழை எப்படி இருப்பான்னு வர்ணிச்சார் சார். ஆடி போட்டேன் நான். அது ஒரு ஏழை கேட்டார்னாக்க நம்ம இவ்வளோ அழகாக, அவர் அவருக்கும் ஏழ்மைக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் ஏழையை வர்ணிக்கிறத அப்படி வர்ணிச்சார் அவர். அதனால அவருக்கு ஒரு இம்மென்ஸ் கெப்பாசிட்டி உள்ள ஆசாமி. அவர் என்ன பண்ணார்? திமுக ஒன்றும் சங்கரமடம் அல்ல வாரிசு யார் என்று கூறுவதற்கு, இப்படிதான் ஆரம்பிச்சார். ஆனால் வாரிசு அவர் நியமிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டார். ஆனால் ஆரம்பிச்சது எப்படி ஆரம்பிச்சார்? நானா வாரிசா? அங்கிருந்து அடுத்தது, ஒரு வாய்ப்பு கிடைத்தால் போட்டியின் போது ஸ்டாலின் பெயரை நிச்சயமாக முன்மொழிவேன். கட்சியின் பொதுச் செயலாளர் அன்பழகன் அவர் பெயரை முன்மொழிந்து விட்டதால் நான் அதை ஆதரிக்கிறேன். எவ்வளவு கிளவரா மாத்திர பாருங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல. இறுதியாக அவர் மு க ஸ்டாலின் முதல்வராவதற்கு வாய்ப்பு வர வேண்டும் என்றால் இயற்கை எனக்கு ஏதாவது செய்தால்தான் உண்டு. ரெண்டாயிரத்தி பதினாறுல உயிர் எழுதிட்டு வரப்போ முப்பது வருஷம் ஆச்சு சார். இந்த கடமை உணர்வோட இந்த கட்சிக்கு உயிரை கொடுக்கிற தொண்டர்கள் இவங்க மனசை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தன் குடும்பத்துக்கு சாதகமாக கொண்டு வந்து தன் புள்ள கையில் கொடுக்குறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இந்த கடமை என்பது கட்சிக்கு இல்லை குடும்பத்துக்கு என்று மாற்றின ஒரு பெரிய பெருமை அந்த அந்த அச்சீவ்மெண்ட்டு அவருக்கு உண்டு. ஆனால் ஸ்டாலின் கிட்டேருந்து உதயநிதிக்கு ஒரே ஒரு ஆண்டில் முடிஞ்சு போச்சு சார்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் உதயநிதி சொல்கிறார், எனக்கு அரசியல் ஆசை இல்லை. ரெண்டாயிரத்தி ப பத பதினாறில் சன் டிவி இன்டர்வியூவில் ஸ்டாலின் சொல்கிறார், என் மகனோ மருமகனோ அரசியலுக்கு வரமாட்டார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உதயநிதி இளைஞரணி செயலாளராகிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எந்த சூழலிலும் நான் தேர்தலில் நிற்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தேர்தலில் போட்டியிடுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அமைச்சராக எனக்கு ஆசை இல்லை, மே மாதம். நவம்பர் மாதம் அவம அமைச்சராவேன் என்பது வதந்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் அமைச்சர் ஆனார் அவர். எப்படி ஒரு அப்படியே ஒரு ஒரே வருஷத்தில் அந்த கட்சியினுடைய சொரூபமே, அதாவது கருணாநிதி எவ்வளோ கூச்சப்பட்டு கஷ்டப்பட்டு தயக்கப்பட்டு பண்ணாரோ அதெல்லாம் ரொம்ப வெளிப்படையாக இந்த கட்சி குடும்பத்து கட்சி தான் அப்படிங்கிறத ஒரே வருஷத்தில் நிர்தாரணம் செய்து கருணாநிதி கூச்சப்பட்டு செய்த அரசியல் வாரிசு அரசியலை இப்போ கிட்டத்தட்ட பெருமைப்படுற அளவுக்கு ஆயிடுது. வாரிசு அரசியல் தான் செய்கிறோம். யார் வாரிசு? பெரியார் வாரிசு, அண்ணா வாரிசு, கலைஞர் வாரிசு. முதல் ரெண்டு பேருக்கும் வாரிசே கிடையாது. அப்போ என்ன அர்த்தம்? எந்த அளவுக்கு ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் இருக்கும் பொழுது திமுகவுக்கு ஒரு பயம் இருந்ததோ அந்த பயம் இன்றைக்கு அதிமுகவிடம் இல்லை. அண்ணாமலை கிட்ட தான் அந்த பயம் இருக்கு. இவர் நாளைக்கு என்ன பண்ணுவாரோ? பதினெட்டாயிரம் நில அபகரிப்பு வழக்குகள், இதில் வந்து ஜாமீன் வாங்காத அமைச்சரே கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, கட்சி தொண்டர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் கிடையாது. இவங்கெல்லாம் ஜாமீனில் இருக்காங்க. இந்த வழக்கை நடத்தக்கூடாதுன்னு ஹைகோர்ட்டில் போய் ஸ்டே வாங்க போனாங்க. பதினெட்டாயிரம் நிபா நில அபகரிப்பு வழக்குகள். இந்த எத்தனை சதவிகிதம் உங்கள் வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றிருக்கீங்கன்னு அப்பப்போ மீடியாவில் கேட்பாங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டில் எட்டே மாதங்களில் எழுபத்தைந்து சதவிகிதம், மார்ச் மாதங்களில் பத்தே மாதங்களில் எழுபத்தஞ்சு சதவிகிதம், செப்டம்பர் எழுபது சதவிகிதமாக அது குறைந்து விட்டது. அவங்களுக்கே தெரியல முன்னால் என்ன சொன்னோன்னு தெரியல. பிப்ரவரியில் எண்பது சதவிகிதம் ஆகிவிட்டது, மிச்சம் பதினைந்து விரைவில். அதே பிப்ரவரியில் உதயநிதி ஸ்டாலின் எழுபத்தைந்து சதவிகிதம் ஆகியிருக்கிறது. அதான் எந்த அளவுக்கு இதை கூட பத்திரிகையில் என்ன சார் நீங்கள் எழுபத்தஞ்சுன்னு சொன்னீங்களே, இப்போ எண்பதுங்கிறீங்களே, அறுபத்தஞ்சுங்கிறீங்களே. பத்திரிகைகள் வந்து திமுகவை கேள்வி கேட்பதில்லைங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரே ஒரு தினமலர் ஒன்று தான் கொஞ்சம் எக்ஸப்ஷன். அவங்க தான் கொஞ்சம் இதை பற்றி திமுகன்னா என்னன்னு படம் பிடித்து காட்டுவதற்கு இன்றைக்கு ஒரு பத்திரிகை இருக்கிறது என்றால் அது தினமலர் தான்.